சாந்தியும் சமாதானமும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக கூறியவனாக இன்னைக்கு இந்த பொட்டல் ஊராட்சியின் அவல நிலையை பற்றி மற்றும் இந்த பொட்டல் ஊராட்சிக்கு உட்பட்ட பன்னெண்டாவது வார்டு பகுதியான முத்தன் தெருவில் வந்து சாலை வசதி சுமார் வீடுகளுக்கு மேல அந்த குடும்பங்கள் வகித்து வருகிறார்கள் சிறு குழந்தைகள் முதியவர்கள் என்று இந்த ஐம்பது குடும்பமும் அங்க வகித்து வருகிறார்கள் மழை காலம் விட்டது என்று சொன்னால் இப்ப பேஞ்ச மழையில் கூட அந்த பகுதி அனைத்து என்ன ஆகி போச்சு சகதிகளாக மாறிட்டு அதுல வந்து இரண்டு வயது முதிர்ந்த தாயாரும் ஒரு வயது முதியவரும் அதிலே வலிக்கு விழுந்து காலில் பிசவுத்த ஏற்பட்டு இருக்கிறது இது எல்லாம் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய லட்சணத்தை இந்த சாக்கடையை பார்த்தா தெரியுங்க இந்த ஆறு வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர் கணேசன் அவர்களை உங்களுடைய லட்சணத்தை இந்த சாக்கடையை பார்த்தா தெரியுது உலக புகழ் பெற்ற தருகா எல்லா மாநிலங்களிலிருந்து இந்த தருகாக்கு வாராங்க பக்தர்கள் ஆனா பஸ் எங்க கொண்டு வந்து இறக்குவோம் இங்க கொண்டு வந்து பஸ் இறக்குறோம் இந்த சாக்கரை இந்த பள்ளத்தை பாருங்க இவன் கேட்டு மட்டும் புத்தந்தருக்கு போ தெரியுது ஓட்டு மட்டும் நாங்கள் சிறுபான்மை மக்கள் அனைவரும் போட்டோம் தலைவராக்கி உள்ள வச்சா உள்ள போய் ஒரே கமிஷன் நேரம் வீட்டுல உட்கார்ந்து இருப்பாரு பைக்க தூக்கிட்டு அப்படியே முக்கடல் வழியா ரோட்டு வழியா போயிருவாரு நேரம் போய் பஞ்சாயத்து போட்டு உள்ள போய் அடையிறது வியாபாரம் போய் கேட்டாலும் சரி எந்த அமைப்புல இருந்து போனாலும் சரி நீ ரவுடி அப்படிங்கிறது அமைப்பு தலைவர்கள் நாங்க போய் தலைவர இந்த விஷயத்த கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அப்படின்னா அவரை மதிச்சு ஓட்டு போட்டு நாங்க அவரை தேடி பஞ்சாயத்து போட்டுக்குள்ள போனா என்ன ரவுடி வராங்க ரவுடிகள் வந்து பேசுறாங்க புண்ணாக்கு ரவுடிடா என்ன ரவுடி உனக்கு ஓட்டு போட்டிருக்க மக்கள் நாங்க கேட்கிறோம் உனக்கு தலைவராக இருக்க முடியலன்னா பதவி ராஜினாமா போட்டு சொல்றோம் விடியல் அரசு திமுக அரசுக்கு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இதே போல் ஆழ்வார்குறிச்சி பேரூராட்சி செயலகர் அவர் வந்து அந்த புதிய பஸ் ஸ்டாண்டு அதுக்கு வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் தார ஊத்தி இருக்காங்க அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு தார ஊத்துல இருந்து லட்சம் அத பத்தி நாங்க கேள்வியே கேட்கல அது நீ நாற்பத்தி லட்சம் போட்டுக்க ஐம்பது லட்சம் போட்டுக்க அந்த விஷயத்துக்கு நாங்க வரல நீ நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு போட்டு பஸ் வேகமா உள்ள போகுது ஏகப்பட்ட ஆக்சிடென்ட் நானே ரெண்டு ட்ரிப் என்னையே பஸ் காரம் தட்ட பார்த்தான் அப்ப இதை பத்தி நாங்க கலெக்டர் மனு கொடுத்தோம் அது ரெண்டு ஸ்பீடு பிரேக் எவ்வளவு வந்துட போய் செலவு உனக்கு முடியல பேரூராட்சியில முடியலன்னா எங்கள்கிட்ட நீதி கேளு நீதி கேளு நாங்க தாரோம் செங்க அந்த சல்லி தாரெல்லாம் நாங்க தாரோம் நாற்பத்தெட்டு லட்சத்தை நீனே வச்சுக்க கணக்கு நான் அந்த கணக்கு நாங்கள் கேட்டு வரல புதிய பேருந்து நிலையத்துக்கு அதில் ஒரு ரெண்டு ஸ்பீடு பிரேக்கை போட்டு வேகத்தடையை போட்டு அங்கே உள்ள ஏகப்பட்ட மக்கள் குடியிருந்து வராங்க பக்கத்தில் சிறு பிள்ளைகள் படிக்கிற பாலம் காடி இருக்கு முதல்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு வந்து வீடு பக்கங்களுக்கே வரக்கூடாது சரி ஒரு நல்ல விஷயத்த செஞ்சிருக்கிறாங்க நாங்கள் வரவேற்கிறோம் இரண்டு வேகத்தடை மட்டும் புதிய பேருந்து நிலையத்துக்கு முன்னால் போடுங்கன்னு சொன்னால் போடுறது கிடையாது கலெக்டர்கிட்ட வந்து திங்கக்கிழமை காலையில நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரை வந்து காலையில போய் நின்று அங்க அந்த லைன்ல நின்று ரெண்டு மணி நேரம் மாவட்ட தலைவரை காத்து நின்று மனுவை கொடுத்தா லைன்ல போய் நின்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்தா மாவட்ட தலைவர் என்ன செய்வாரு ஆழ்வார் குறிச்சி செயல் அலுவலர் வாங்க நம்ம மனு அங்க பார்வர்டு பண்றாரு அதோட சரி இங்க வந்தோம்னா அந்த மனு என்ன செஞ்சது அவங்களுடைய டேபிளுக்கு கீழே போயிருது நம்ம போராட்டம் நம்ம ஏதாவது ஒன்று அறிவிச்சா உடனே போனை போடுறது நாங்க போட்டு தரங்கிறது இது செயல் அலுவலருடைய பேச்சாக இருந்து கொண்டு இருக்கு நான் என்ன மேம்பாலமா போட சொன்னோம் அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மேம்பாலமாயா போட சொன்னோம் ஒரு ரெண்டு ஸ்பீடு பிரேக் வேக தரதுன போட சொன்னோம் அத கூட போட முடியல மக்கள் உயிர் மேலே இந்த கடைய யூனியன் உட்பட்ட பகுதியில் உள்ள பிடிஓவாக இருக்கட்டும் இல்ல பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும் ஆழ்வார் குறிச்சி செயல் இருக்கட்டும் எந்த ஒரு கவலையும் கொள்ளல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழக தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைய வேண்டும் என்று சொன்னால் இவர்களை களை எடுக்க வேண்டும் அதே போல் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் பொட்டல் இருக்கின்ற ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே நீங்கள் மக்கள் ஓட்டு போட்டு தலைவராக இருக்கிறீங்க கொஞ்சமாவது என்ன செய்ய சும்மா எதுக்கு எடுத்தாலும் இந்த பகுதி பக்கமே வரலங்க அவருடைய லட்சணம் அவருடைய அந்த பகுதியை பார்த்தாலே நம்ம தலைவர்கள் பேசுற மாதிரி இந்த பகுதி இந்த சாக்கடை இது எல்லாத்தையும் பார்த்தாலே ஹோட்டல் போர் தர்காக வாழ இறங்கி அந்த சாக்கடையை விடுறாங்க அவ்வளவு பேரும் பஸ் அங்க கொண்டு வேற வசதி இல்ல அப்ப அந்த சாக்கடைக்கு மேல அதை க்ளீன் பண்ணி அத வாரிகால் அமைச்சு எங்கேயுமே வாரிகால் அமைக்கல இந்த முக்குடல் ரோட்ல பாருங்க பெரிய பெரிய டாரஸ் வண்டி போய் அந்த முக்குடல் போட்ட திட்டம் வந்து பூக்கள் திட்டம் பூக்கள்ல பயிற்சி டாரஸ் போய் பூக்கள் உடஞ்சிட்டு திருப்பி நம்ம நூறு வேணா ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க அங்கே மறியல் பண்ணாங்க அந்த இடத்துல இப்போ செம்மண் அள்ளி போட்டிருக்காங்க அப்போ வந்து அதுவும் சரி செய்யப்படவில்லை அதே போல் ராமநதி ஆறையும் சுத்தம் செய்ய வேண்டும் அந்த ஆற்றுல வெள்ளம் வரக்கூடிய நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய செத்தலைகளால அந்த வெள்ளங்கள் என்ன செய்யுது தண்ணி வந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அதனால் எங்களுடைய கோரிக்கை ராமநதி ஆற்றையும் கிளீன் பண்ண வேண்டும் அடுத்தால பாருங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னோட்டு இந்த ஊர்ல உள்ள குப்பைய புள்ள பொண்ணு ஊர்ல அள்ளிட்டு மேல பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடிய ரஹீமா பெண்கள் மதர்சாக்கு முன்னால வச்சுக்கிட்டு என்ன செய்யறான் குப்பைய புள்ள மாத்திரம் ஏன் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே பஞ்சாயத்து போட்டுக்குள்ள வச்சுட்டு குப்பைய மாத்திரம் நாங்க உனக்கு குப்பைய மாத்தி அங்க பள்ளி மதர்சாக்கு முன்னால நூத்துக்கு மேற்பட்ட புள்ளியில அங்க படிக்கிறாங்க மதிய நேரத்துல அவங்க சாப்பிடக்கூடிய நேரத்துல ஊர்ல உள்ள குப்பையை அள்ளி கொண்டு வந்து அங்க உட்காந்து மாத்திட்டு இருக்கிறீங்க

இந்த வரலாறு இந்த இயக்கத்துடைய போராட்டங்கள் சமரசம் இல்லாத போராட்டங்களாக நீதியின் பக்கம் நிற்கக்கூடிய போராட்டங்களாகத்தான் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் நடத்திருக்கிறோம் என்பது உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரியும் அதனால் நாங்கள் தெளிவாக சொல்லிகொள்கிறோம் பஞ்சாயத்து தலைவருக்கு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்லிக் கொள்கிறோம் நீ மக்கள் பணி செய்வதற்காக வேண்டி மக்கள் பிரதிநிதியாகத்தான் நீ பஞ்சாயத்து சென்று இருக்கின்றாய் அதனால் மக்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இன்னும் அதிகமான மக்களை திரட்டி கொண்டு நாங்கள் பின்வாங்க மாட்டோம் பஞ்சாயத்து போர்டு முற்றுகை சாலை மறியல் இருபது அடிக்கு இந்த சைடு நின்று நாங்கள் போராடி இது ஒரு அடையாள போராட்டமாக தான் நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் இந்த முத்தன் தெரு மக்களுக்கு வெகு விரைவில் சாலை அமைத்து அவங்களுடைய சிரமங்களை போக்கவில்லை என்றால் அவங்களுடைய சிரமங்களை நீங்கள் போக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அடி தள்ளி இதே உட்கார்ந்து எங்களுடைய நோக்கம் எங்கள் அடிப்படை தேவைகள் நிறைவேற வேண்டும் அதற்காக நாங்கள் இல்லை என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய அடையாள அட்டை ஓட்டு ஐடி கார்டை திருப்பியும் கொடுப்போம் மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சென்று நேரில் பார்ப்போம் சீக்கிரம் எங்களுக்கு உளவுத்துறை அவர்களே வந்திருக்கின்ற அதிகாரிகள் அதிகாரிகள் அவர்களே இந்த மேலிடத்திற்கு கொண்டு செல்லும்படி கேட்டுக்கொண்டு இதே போல் பஞ்சாயத்து தலைவர் அப்புறப்படுத்த வேண்டும் தமிழக முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் இல்லை என்றால் இந்த ட்ரிப் சிறுபான்மை ஓட்டு சிதறிவிடும் என்பதை தெரிவித்துக் கொண்டு முத்தன் தெரு பன்னெண்டாவது வார்டிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு சாலை வசதி வேண்டும் ஆழ்வார்குறிச்சி புதிய பேருந்து நிலையம் முன்பு இரண்டு வேகத்தடைய வேண்டும் மற்றும் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் உளவுத்துறை அதிகாரிகளோடு தெரிவித்திருக்கின்றோம் அதன்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் அசலாம் வணக்கம் ஏங்க புத்தாண்டர் பன்னெண்டாவது வார்டில் நான் தான் கீழே விழுந்தது மழை மழை நேரத்துல போன மழைக்கு கீழே விழுந்த ஒரு கால் போயிட்டு ரெண்டாவது மழைக்கு ஒரு கால் மறுபடியும் நடக்க முடியலை ரோடு கூட போட வேண்டாம் எங்களுக்கு மண் அடிச்சு அது சரி செய்து கூட கேட்டிருக்கோம் நாங்க வந்து மூணு வருஷம் ஆச்சு ரோடு போட்டு எங்களுக்கு சாலை அமைச்சு தரணும் நன்றி வணக்கம் அசலா விளைக்கும் எனக்கு ரொம்ப பேச தெரியாது தாய்மார்களுக்கு பேச தெரியாது ஆனால் இது நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் தாய்மார்கள் மறியல் செய்வார்கள் அந்த ஆற்றல் இருக்கிறது அதனால் அரசு இதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு போர்க்கால அடிப்படையில் அந்த முத்தந்தர்கள் உள்ள வீடுகளில் சாலைகளை அமைத்து மழை நேரங்களில் தண்ணி தேங்காமல் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும் இல்லை என்று சொன்னால் இங்க பேசிட்டு இருக்க பெண்கள் வந்து சாலையில் உட்கார வெகு நேரம் ஆகாது நாங்கள் சட்டத்தை மதித்து தான் உங்கள்கிட்ட இருக்கோம் சட்டத்தை மதிக்கும் சட்டத்தை மதிக்கக்கூடிய லெவலில் நீங்க நடந்துக்கிடுங்க போர்க்கால அடிப்படையில் இங்க பேசப்பட்ட அனைத்து விஷயங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் பொட்டல் ஊர் பொதுமக்களை திரட்டி மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சாலை மறியலோ அல்லது முற்றுகை போராட்டமோ நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு கண்டன கோஷங்களுடன் இந்த ஆர்ப்பாட்டம் நிறைவு செய்யப்படும் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் மக்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் வேண்டும் வேண்டும் புதூர் ஊராட்சியின் பன்னெண்டாவது வார்டு முத்தன் தெருவுக்கு சாலை வசதி வேண்டும் தமிழக அரசு அரசு மக்கள் முதல்வர் முகாமில் முத்தன் தெரு சாலை வசதி கேட்டு கொடுக்கப்பட்ட மனு மீது சாலை வசதி என்ன ஆச்சு தமிழக அரசு மாவட்ட தலைவர் அவர்களே நிறைவேற்றி நிறைவேற்றி மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றி ஓட்டு போட்ட நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போக முடியவில்லையே மழை காலம் வந்தால் சாலை சகதியாக மாறுகிறது அதில் வலுக்கி விழுகிறோம் கண்டு கொள்ளாத ஊராட்சி மன்ற தலைவரை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் நியாயமா நியாயமா ஓட்டு மட்டும் நாங்கள் வேணுமா விடமாட்டோம் விட மாட்டோம் கோரிக்கை நிறைவேற்றும் வரை விடமாட்டோம் விடமாட்டோம் எங்கள் பகுதிக்கு சாலை வசதி கிடைக்கும் வரை விடமாட்டோம் விடமாட்டோம் மாட்டோம் புதூர் ஊராட்சி மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாத ஊராட்சி மன்ற தலைவர் கணேசனை வன்மையாக கண்டிக்கிறோம் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் கேயின் ஆர்ப்பாட்டம் தூங்காலே தூங்காலே பொட்டல் புதூர் ஊராட்சி மன்ற தலைவரே விரியல் ஆட்சியில் தூங்காதே என் ஆட்சி என்ன ஆட்சி ஆலோ குருஜி பௌரவாஜின் உரிய பேருந்து நிலையம் முன்பு விபத்தை தவிர்க்க வேக தடை ஆச்சு என்ன ஆச்சு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் பிரபு எம் கே என் ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளித்த காவல்துறைக்கும் மைக் செட் அமைத்த எஸ் எஸ்பி சவன்சுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற முத்தந்தெரு மக்களுக்கும் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஏக இறைவனுக்கும் நன்றி செலுத்தியவனாக இந்த ஆர்ப்பாட்டம் நிறைவு பெறுகிறது சரண் டிவியும் குருநாதனன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஃபருகான் யூடியூபர்லேருந்து வருகை தந்திருக்கின்ற ஃபருகான் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு அடுத்த கட்டம் வெகு விரைவில் நிறைவேறவில்லை என்று சொன்னால் பின்னர் தலைமையின் முடிவின் அடிப்படையில் இந்த மக்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு மறியல் நடைபெறும் என்பதை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறோம் ஆர்ப்பாட்டம் நிறைவு பெறுகிறது நன்றி ஜசா கல்லா ஹயர்